வணக்கம். இன்றைக்கி நம்ம கோயில் ஸ்டைலில் புளியோதரை ரெசிபி செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு நான் ஒரு எலுமிச்சைப்பழ சைஸுக்கு புளி எடுத்து ஊற வச்சு வைக்கிறேன். இந்த புளி நல்லா ஊறி வரும்போது தான் நம்மளுக்கு அதோடைய புளியோடைய சாரெல்லாம் கிடச்சி நல்ல திக்னஸ்ஸாக இருக்கும். இந்த புளியோட பல்பெல்லாம் நம்மளுக்கு நல்லா வந்து க்ளீனாக கிடைக்கும். அதனால் நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி கசக்கி விட்டு ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ நான் இதுக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். சாதம் வடிக்கிறதுக்கு, வடித்து சாதம் வச்சு பிசையறதுக்காக. இப்போ இது நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள், புளியை நல்லா கரைச்சி அந்த பழுப்பெல்லாம் வந்துருச்சு. சக்கையை எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம இதுக்கு ஒரு இந்த பொடி அரைக்க போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாகவும் ஒரு 5-6 காஞ்ச மிளகா, கட்டி பெருங்காயம் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து இதை நம்ம வறுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சம் கருப்பு எள்ளு ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இதை போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இந்த பொடி போட்டு புளியோதரை செய்யும்போது அப்படியே கோயிலில் கிடைக்கிற புளிசோதரை மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுலேயே நம்ம ஒரு இனுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம இதிலே இப்போ வந்து வறுத்துட்டு ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இது இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு மட்டும்தான் நான் வறுக்கிறேன். இப்போ பாருங்கள், இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு மிக்சியில் போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் கொர கொரப்பாக பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போது அதே கடாயில் இப்போ நான் வந்து புளி கரைச்ச அந்த புளி கரைசலை ஊற்றுறேன். இது நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். இதில் ஒரு 2 பச்சை மிளகாவோ ஒன்றோ போட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நான் அந்த பொடி பண்ண இந்த வெந்தய பொடி, தனியா பொடி எல்லாம் சேர்த்து இதில் போட்டு கலந்து கொடுத்துட்றேன். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம தாளிக்கும் போது கொஞ்சமும் சேர்த்து மொறு மொறுப்பாக இருக்கும், அப்பக்கம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லா சுண்ட சுருளை வந்து நல்லா தொக்கு பதத்துக்கு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா கெடாமல் ஒரு 3 மாதம் வரைக்கும் கூட நல்லா கெடாமல் இருக்கும். இது உப்பு புளி கரெக்டாக இருந்ததுன்னா நமக்கு கெடாமல் வச்சுருக்கலாம். இப்போ இது இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ இதில் நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெயில் கடுகு ஒரு ஸ்பூன், உளுந்து, கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்போ இதில் வரமிளகா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், காரத்துக்கு தகுந்த மாதிரி. அதுக்கப்புறமா நம்ம வேர்க்கடலை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அது வேர்க்கடலை வந்து நம்மளுக்கு ஆப்ஷனல் தான், நம்ம எவ்வளோ சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
இதில் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலையெல்லாம் கொஞ்சம் குட்டி குட்டி கருவேப்பிலையாக இருக்குது. இப்போ இதில் குழம்புல சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம கடைசியாக சேர்க்கும்போது கொஞ்சம் கடலைப்பருப்பு உளுந்துலாம் வேர்க்கடலெல்லாம் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும். அதுக்காக தான் லாஸ்ட்டில் சேர்க்குறது. சில பேருக்கு முன்னாடியே சேர்த்து அந்த கடலைப்பருப்புலாம் ஊறி இருந்தால் பிடிக்கும். நீங்கள் அது எப்படி வேணுமோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் கொதித்த உடனே இறக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கொதித்து நல்லா சுண்டி வந்திருக்கு. இப்போ இதில் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம ஆற வச்சோம்னா இது இன்னுமே கெட்டியாகும். இன்னும் நம்மளுக்கு கொஞ்சம் தொக்கு பதத்துக்கு வேணும்னா இன்னும் ஒரு 2 நிமிஷம் கிட்ட கொதிக்க விடலாம். இப்போ நான் இந்த ஸ்டேஜே போதும். அதனால் நான் இதை வந்து இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு சாதமும் வடிச்சிட்டு பிசைஞ்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சாதம் நல்லா ஆற வச்சுருக்கேன். குழம்பும் நல்லா ஆறி இருக்குது. இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நான் தனியாக வந்து கருவேப்பிலையும் வேர்க்கடலையும் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக கலராக இருக்குன்றதுனால இப்போ வந்து குழம்பு சேர்த்து நம்ம தேவையான அளவு குழம்பு சேர்த்துக்கலாம். எந்த அளவு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கிட்டு நல்லா பிசைஞ்சி வச்சோம்னா ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறினா நல்லா சூப்பராக கோவில் புளி சாதம் மாதிரியே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நல்லா இதை வந்து இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நல்லா ஊறி ஒரு 2 மணி நேரம் கிட்ட ஆன பிறகு நம்மளுக்கு நல்லா சூப்பரான புளியோதரை ரெடி ஆகிடுச்சு. கோவில் புளியோதரை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.